இப்படிப்பட்ட ஒரு அரிய வகை குறைபாட்டோட எந்த ஒரு மனிதனாலையும் சராசரியான வாழ்க்கையை வாழ முடியாது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா எல்லா அவங்களுக்கு இருந்த அந்த நெகட்டிவான விஷயத்த பாசிட்டிவா மாத்தினாங்க. அது எப்படின்னா, எல்லா அவங்களோட 12வது வயசுல சர்க்கஸ்ல சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது 19 அப்புறம் 20ஆம் நூற்றாண்டுகள்ல அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல நடத்தப்பட்ட பல சர்க்கஸ் நிகழ்ச்சிகள்ல சைட் ஷோ அப்புறம் ஃப்ரீக் ஷோங்கிற பேர்ல மருத்துவ ரீதியா வித்தியாசமான விசித்திரமான உடல்நிலையால பாதிக்கப்பட்ட நபர்கள் சர்க்கஸை பார்க்க வரக்கூடிய மக்களுக்கு ஒரு காட்சி பொருளா காட்டுவாங்க. இந்த மாதிரியான நிகழ்ச்சி 19 அப்புறம் 20ஆம் நூற்றாண்டுகள்ல சர்க்கஸ் நிகழ்ச்சிகள்ல ரொம்ப பிரபலமான ஒரு நிகழ்ச்சியா இருந்தது. சர்க்கஸ்ல அந்த மாதிரியான ஒரு ஷோல தான் எல்லா அவங்களோட 12வது வயசுல, அதாவது சரியா 1882ல சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு வெறும் 4 வருஷத்துல, அதாவது சரியா 1886ல வில்லியம் ஹென்றி ஹாரிஸ் அப்படிங்கிற நபரால் நடத்தப்பட்ட ரொம்ப பிரபலியமான WH Harris nickel plate சர்க்கஸ்ல உச்ச நட்சத்திரமானாங்க. இந்த WH Harris nickel plate சர்க்கஸ்ங்கிறது ஒரு டிராவலிங் சர்க்கஸ். 19ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் ஆரம்பிச்சு 20ஆம் நூற்றாண்டோட முற்பகுதி வரைக்கும் அமெரிக்கால இந்த சர்க்கஸ் ரொம்ப பிரபலியமான ஒரு சர்க்கஸா இருந்தது. 1886ல இந்த WH Harris nickel plate circus United ஸ்டேட்ஸ்ல இருக்கிற ஒவ்வொரு நகரங்களுக்கும் போய் இவங்களோட சர்க்கஸ் நிகழ்ச்சிகளை நடத்தினாங்க. அப்படி நடத்தப்பட்ட ஒவ்வொரு சர்க்கஸ் நிகழ்ச்சிகளையும் எல்லா சைட் ஷோ மூலமா மக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டாங்க. அப்படி எல்லா காட்சிப்படுத்தப்பட்ட ஒவ்வொரு சர்க்கஸ் நிகழ்ச்சிகளையும் மக்களால எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட வரவேற்பு அவங்கள WH Harris nickel plate சர்க்கஸோட உச்ச நட்சத்திரமாக்குச்சு. அது மட்டும் இல்ல, சர்க்கஸ்ல எல்லா அவங்கள மக்கள் முன்னாடி காட்சிப்படுத்துறதுக்கு எல்லாவுக்கு ஒரு வாரத்துக்கு $200 வரைக்கும் சம்பளமா வழங்கப்பட்டுச்சு. 1880கள்ல $200 அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல 5000ல இருந்து $7000க்கு சமம்னு சொல்றாங்க. அந்த அளவு எல்லாவுக்கு மக்கள் கிட்ட வரவேற்பு கிடைச்சது. அப்படி எல்லாவை பார்த்து ரசிச்ச மக்களால தான் camel girl அப்படிங்கிற பேரும் எல்லாவுக்கு சூட்டப்பட்டுச்சு.